ஃபுல்லாக பாருங்கள், சூமன் எங்கே நிற்கிறோம்னு பாருங்கள். பெரிய காணி இது, 6 பரப்பு காணி. சரியோ? முதலாவது குழாய் கிணறு அடித்து மூடி விட்டுருக்கு சேஃப்டியாக. இப்படி வந்தால் இதுக்கு ஒரு கிணறு ஒன்று கட்டின குறையோட கிடக்கு. என்ன மாதிரி இருக்குது, தண்ணி இருக்கோ? ஓஹோ, கிணறுக்கு ஃபுல்லாக பழைய சாணங்கள் போட்டு மூடி. இது வந்து அடுத்த குழாய் கிணறு. 2 குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டும் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், ஒரு பனை மரம் மட்டும் நிற்கிது.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 பரப்பு காணி வந்து விலைக்கு வந்திருக்கு. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாவகச்சேரிக்கும் நுணாவிலுக்கும் இடையில கிட்டத்தட்ட வந்து இது நுணாவிலாம் இருக்குது. சாவகச்சேரியிலேருந்து நீங்கள் நுணாவில் என்ன சொல்கிறது, காவல் நிலையம் போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி வந்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இடக்கை பக்கமாக கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்ட வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு கராச்சி இருக்குது, கராச்சி பக்கத்தில் ஒரு சேச்சி இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து கத்தோலிக்க சேர்ச்சு. அந்த சேர்ச்சுக்கு அருகாமையில் போகிற வீதியால் வந்தீங்கன்னா இந்த காணிக்கு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சேர்ச்சுக்கு பின்பகுதி தான் அந்த காணி அமைஞ்சிருக்கு. இது வந்து 6 பரப்பு காணி இருக்குது. இதுக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதை சுற்றி வர என்ன சொல்கிறது, சுத்து மதிலாக அமைக்கப்பட்டு ஒரு கேட் போட்டு, அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 6 பரப்பு காணியும் வந்து கிட்டத்தட்ட 1,40,00,000 சொல்கிறாங்க. கட்டாயமாக நீங்கள் பேசி, நீங்கள் யாரும் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் பேசி விலையை குறைச்சி கொள்ளலாம். நிச்சயமாக இந்த வீடியோவின் பின்பகுதியில் வந்து காணி சம்பந்தமான அனைத்து வீடியோவும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காணிக்கு வந்து புல் மதிலும் இருக்கா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி 6 பரப்பு காணி இருக்குது. சின்ன ஓடை மாதிரி கேட் ஒன்று போட்டு அதில் அருக்கியாக இந்த காணி வைக்கப்பட்டிருக்கு.
ஃபுல்லாக பாருங்கள், சூமன் எங்கே நிற்கிறோன்னு பாருங்கள். பெரிய காணி இது, 6 பரப்பு காணி. சரியோ, கிட்டத்தட்ட 2 குழாய் கிணறு இந்த காணிக்கு அடிக்கப்பட்டிருக்கு. வெறுங்காணி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 பரப்பு நீட்டாக இருக்குது. காணியில் எந்த வித இதுவும் இல்லாமல் தண்ணி ஒன்று நிற்காது. இப்போ இந்த காணி எடுத்து நீங்கள் ஒரு ஆள் வீடு கட்டி செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஒரு நீட்டான காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முதலாவது குழாய் கிணறு அடித்து மூடி விட்டுருக்கு சேஃப்டியாக. நல்ல தண்ணின்னு சொல்கிறாங்க, நாங்கள் குடித்து பார்க்கல. இப்படி வந்தால் இதுக்கு ஒரு கிணறு ஒன்று கட்டின குறையோட கிடக்கு. என்ன மாதிரி இருக்குது, தண்ணி இருக்கோ? ஓஹோ, கிணறுக்கு ஃபுல்லாக பழைய சாமான்கள் போட்டு மூடி இருக்கு. உங்களுக்கு இந்த கிணறை வந்து ஒரே கைவிட போகிறாங்க மாதிரி தெரியுது. பாருங்க, அந்த மூலையில் அடுத்த குழாய் கிணறு இருக்குது. பாருங்க, எவ்வளோ பெரிய காணி அது.
சுற்றி வர புல் அறுக்கியாக மதில் கட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல கேட்டும் போடப்பட்டிருக்கு. 2 குழாய் கிணறு இருக்குது. நீங்கள் உடனடியாக காணியை வேணுங்கன்னு சொன்னால் உடனே வீடு கட்டி செட்டில் ஆகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இப்போ நாங்கள் வந்த வழியாக திரும்பி காட்டுறோம் பாருங்கள். நாங்கள் பாதி இடத்துல நிற்கிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் இந்த வீடியோட ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணுங்கள். நிச்சயமாக யாருக்கும் எடுக்க விருப்பம்னு சொன்னால் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். கட்டாயமாக இதை எடுக்கிறதுக்கான உங்களுக்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் நான் செய்தாரேன். இல்லை, அந்த தேங்காய் எடுத்து உள்ளே போட்டுவிடும், எடுத்து போட்டு விடு. அங்கே அது அடுத்த வண்டி விட்டு தேங்காய் தேவையில்லை, எடுத்து போட்டு. இது வந்து அடுத்த குழாய் கிணறு. 2 குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டும் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். நாங்கள் அந்த மூலையிலேருந்து இந்த மூலைக்கு வர இவ்வளோ நேரம் ஆகிட்டு பாருங்கள். திருப்பி காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்காண்டு. ஃபுல்லாக அரைக்க ஃபுல்லாக மதில் கட்டப்பட்டிருக்கு. ஒரு பனை மரம் மட்டும் நிற்கிது. கணக்க பனங்கண்டுகள் இருக்குது. இருந்தால் அந்த ஒரு பனையிலேருந்து யாரும் பிடுங்குறையில் தானே அப்போ எல்லாம் விழுந்து கண்டுகளாக முளைச்சி நிற்கிது. இப்படியே திருப்பி பார்ப்போம் பாருங்கள், நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம். நாளைக்கு இந்த கட்டிடம் வந்து இந்த மேசன் வேலை செய்தாங்க தானே இந்த மதில் கட்டுறதுக்கு அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்க போல தற்காலிகமாக இருந்து வேலையில் செய்த சமைச்சு சாப்பிட்றதுக்கு போல இருக்குது.
இதெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இல்லாத காணிகள். நீங்கள் அப்படி வேண்டணும்னு சொன்னால் எந்த வித பயமும் இல்லாமல் எங்களை அணுகினீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற வழிமுறைகளை உங்களுக்கு செய்து தருவோம். இந்த காணியை நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். கட்டாயமாக நீங்கள் இப்போ சில நபர்கள் வந்து நாங்கள் புதுசாக வீடு அமைக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்படி காணிகளை வேண்டி வீடு அமைச்சு கொள்ளலாம். ஏண்டா உடனடியாகவே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 குழாய் கிணறு இருக்குது. சுற்று முதல் ஃபுல்லாக அரிக்க, அதோடு சேர்த்து கேட்டும் ஃபுல்லாக ஒரு புது கேட்டு ஒன்று போடப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக நம்ம வந்து ஒரு வீடை கட்டிக்கொண்டு ஷெல்லாகி இருக்கிறனாலும் இருக்கலாம். நீங்கள் இப்போ வெறும் காணியாக வேண்டுற, அறிக்கை இல்லாத காணியாக வேண்டுறேன்னா நிச்சயமாக விலை குறைவாக எடுக்கலாம். ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட சுற்று முதல் சுற்றி கட்டுறதுக்கே கிட்டத்தட்ட 40-45 லட்சத்துக்கிட்ட முடிஞ்சதாக சொன்னார் அவர். பிறகு நீங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 2 குழாய் கிணறு கேட்டு காணி விலையெல்லாம் தெரியும்.
இதான் அந்த வீட்டில் ஒழுங்க முன்பகுதிக்கு வந்தாச்சு பாருங்கள். கேட் போட்டிருக்கு பாருங்களா. அப்படி வந்து இப்படி ஒரு ஒழுங்கை வாசல் வந்து ஒரு ஒழுங்கை மாதிரி வருது. இங்கே வந்தால் ஆறு பரப்பு காணிக்கு மேலே இருக்குது.
இந்த வீதியால் வந்து அந்த காணியை வந்து உடனடியாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ உங்களுக்கு மெயின் ரோட் காட்டுறோம் பாருங்க.
இது வந்து சாவகச்சேரி பக்கம் பாருங்க. இது வந்து நுணாவில் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம். இந்த ரோட்டு, இந்த நடு ரோட்டால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்ச்சை காட்டும்.